நம பார்வதீபதையே ஹர மகாதேவ. ஞானமே வடிவாகிய ஞானமா நடராச பெருமான் திருவருளையும் சித்தாந்த சைவத்தின் ஆதி பரமாச்சாரியார் ஸ்ரீ மெய்கண்ட தேசிகர் உத்தமருடைய குருவருளையும் திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் திருவாவடுதுறை ஆதீனம் ஸ்ரீலஸ்ரீ 24வது குருமகா சன்னிதானம் அவருடைய குருவருளையும் அடியேன் முதற்கண் முக்கரணங்களால் வணங்குகிறேன். போன பதிவில் உறங்க போக முன்னாடி என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். சரி, இப்போ உறங்கிட்டோம். தூங்கும்போது யோக நெறிப்படி நம்முடைய உடம்பில் என்னென்ன மாற்றங்கள் நிகழ்வுகள் நடக்கு அப்படிங்கிறத ஆகமங்கள் அதை ஒற்றிய மெய்கண்ட சாத்திரங்கள் நமக்கு தெரிவிக்குது. அதன்படி நம்முடைய உயிரானது 5 நிலையில் வச்சு எண்ணப்படுது. அது நனவு, கனவு, உறக்கம், பேருறக்கம், உயிர்ப்படங்கள் என்பதாகும். இதில் விழிப்பு நிலையில் இருக்கும்போது அதை நனவுன்னு சொல்கிறோம். அப்போ புருவ மத்தியில் 35 தத்துவங்களோடு அது செயல்படுது. அதுவே தூக்கத்துக்கு போகும்போது கனவு நிலையில் கண்டத்தானத்தில் 25 தத்துவங்களோடு செயல்படுது. உறக்க நிலையில் இதயத்தானத்தில் பிராணன், சித்தம், உயிர் என்னும் 3 தத்துவங்களோட செயல்படுது. அதே பேருறக்க நிலையில் சுவாதிஷ்டான ஸ்தானத்தில் பிராணனும் உயிரும் ஆகிய 2 தத்துவங்களோட மட்டும் செயல்படுது. இன்னும் நிறைவாக உயிர்ப்படங்கள் நிலையில் மூலாதாரத்தில் நம்முடைய உயிர் பிராணவாயுவும் இல்லாமல் ஆணவ மலத்தை மட்டுமே பற்றி கொண்டு தனிச்சு இருக்குது. அந்த இடத்துல மூச்சு காற்றும் கூட இல்லாமல் போகுது. இது சில மணித்துளிகள், அதாவது ஆங்கிலத்தில் சொல்ல போனோம்னா சம் ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ஸ் தான் அப்படி நடக்குது. இப்படி நடந்தால் மட்டும்தான், அதாவது இந்த உயிர்ப்படங்கள் நிலைக்கு உயிர் போனால் மட்டும்தான் நமக்கு முழுமையான ஓய்வு கிடைக்கும். அதனால தான் திரும்ப வரும்போது நமக்கு ஒரு புத்துணர்ச்சி கிடைக்குது. இதை நாம் எப்போ உணரலான்னா, எங்கேயோ ஒரு தூர தேசத்துக்கு பயணம் போய்கிட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்க. அப்போ பேருந்தில் போகும்போது அதிகாலையில் விழித்து பகலெல்லாம் வேலை பார்த்து மாலை நேரத்தில் அந்த பயணத்தின் போது பேருந்தில் சில மணித்துளிகள் தான் தூங்கியிருப்போம். ஒரு 5 நிமிஷமோ 10 நிமிஷமோ தூங்கியிருப்போம். ஆனால் நல்லா தூங்கி எந்திரிச்சு என்ன நடந்ததுன்னே தெரியாமல் தூங்கி விழிக்கும்போது நல்ல புத்துணர்ச்சியோடு விழிப்போம். அப்போது உயிர் உயிர் படங்கள் நிலைக்கு போயிட்டு வந்துட்டுன்னு அர்த்தம். அப்படி போகும்போது அந்த இடத்துல பிராணவாயு இல்லாமல் போனாலும் அங்கேயும் திருவருள் நமக்கு துணை செய்யுது அப்படிங்கிறத துஞ்சும் போதும் சுடர்விடும் ஜோதியை நெஞ்சுள் நின்று நினைப்பிக்கும் நீதியை அப்படின்னு அப்பர் பெருமான் அருளி செய்கிறார்.
இதே தான் நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே அப்படின்னு திருவாசகம் தெரிவிப்பதாக சித்தாந்த அறிஞர்களிடையே ஒரு கருத்தும் நிலவுது.
அப்போது பிராணசக்தி இல்லாத நேரத்தில் கூட திருவருள் விடாது நம்மை காப்பாற்றி அடுத்த நிலைக்கு கொண்டு வந்து இந்த உலகத்தில் நம்மளை செயல்பட விடுது. சரி, இப்போ பிராணவாயு நீங்கி போச்சுங்கிறீங்க, அது மறுபடியும் எப்படி கூடும்?
ஒருவேளை அது கூடாமல் போச்சுன்னா உறக்கத்திலேயே உயிர் போயிடுது. நம்ம உலகத்திலே நிறைய பேரை பார்க்குறோம், தூங்கும்போதே போயிட்டாருன்னு சொல்கிறோம். அவங்களுக்கெல்லாம் அந்த உயிர் படங்கள் நிலையில் போன பிராணவாயு மறுபடியும் கூடாமலே போச்சு. சரி, அதை கூட்டு வைக்கிறது யார் அப்படின்னா குடிலா சக்தி என்று சொல்லக்கூடிய ஓங்காரத்தின் மூலமாகத்தான் திருவருள் நம்முடைய உயிருக்கு அந்த பிராணசக்தியை கூட்டுவிக்குது. இதைத்தான் உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா அப்படின்னு சிவபுராணத்தில் மணிவாசக பெருமானும் நமக்கு தெரிவிக்கிறார். அப்போது நடராத்திரி தூங்க போனோம், வெளிச்சோன்னா தான் உண்மை அப்படின்னு சென்ற பதிவில் திருக்குறளை பார்த்தோம். அதில் எவ்வளோ விஷயம் இருக்குது பார்த்தீங்களா? இந்த பிராணசக்தியை மறுபடியும் இறைவன் தான் கூட்டி மறுபடியும் நமக்கு ஒரு வாழ்க்கையை கொடுத்துருக்காரு. முதல்ல நம்முடைய தாயின் கருவிலிருந்து வரும்போது கொடுத்த வாழ்க்கை ஒன்று, ஒவ்வொரு நாளும் தூங்க போகும்போதே நமக்கு மரணம் போன்ற ஒரு நிகழ்வு தான் நடக்குது. அதை உயிர் படங்கள்னே தெரிவிக்கிறோம். அதில் மறுபடியும் நமக்கு பிராணசக்தியை கூட்டி உயிர் கொடுத்தது இறைவன் தானே. அவருக்கு நாம் நன்றி சொல்லணுமா வேண்டாமா? சரி, இதுவே எப்படி மேலேருந்து கீழே உயிர் இறங்குச்சோ அதே போல் ஒவ்வொரு நிலையாக மேலே ஏறி விழிப்பு நிலைக்கு வரும். வந்தபோது நாம் என்ன செய்யணும்? நமக்கு ஒரு பிறவியை கொடுத்தாரு, அதில் எவ்வளவோ வசதி வாய்ப்புகளை கொடுத்தாரு. எல்லாத்துக்கும் மேலே தூங்கும்போது மூச்சுக்காற்று இல்லாமல் போச்சே, அதை மறுபடியும் கூட்டி மறுபடியும் நம்ம அந்த உலகத்துக்குள்ளே நடமாட கொண்டு வந்து மறுநாள் விழிக்க வச்சிருக்காரு. அவருக்கு நன்றி சொல்லணுமா வேண்டாமா? அப்போ எந்திரிச்ச உடனே நாம் என்ன சொல்லணும்னா, போற்றி என் வாழ் முதலாகிய பொருளே, புலர்ந்தது பூங்கழற்கு இணை துணை மலர் கொண்டு ஏற்றி நின் திருமுகத்து எமக்கொருள் மலரும் எழில் நகை கொண்டு நின் திருவடி தொழுகோம், சேற்றிதழ் கமலங்கள் மலரும் தன் வயல் சூழ் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே ஏற்றுயர் கொடியுடையாய் எமையுடையாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே அப்படிங்கிற பாடலை சொல்லி நாம் விழிக்கணும். இந்த பாடல்ல எழுந்திருக்கும் போதே போற்றி அப்படின்னு இறைவனை வணங்கிக்கிட்டே எந்திரிக்கணும். தெய்வ புலவர் கூட தெய்வம் தொழால் கொழுன தொழுதெழுவாள் பெய்யன பெய்யும் மழை அப்படின்னு சொல்லுவார். தொழுதெழுவாள்னு சொல்லுவார். அந்த இடத்துல தொழுதலும் எழுதலும் ஒரு சேர் நிகழும். எழும்போதே தொழணும், தொழுது கொண்டே எழணும். இந்த ரெண்டும் ஒன்றா நடக்கணும். ஏன்னா நம்முடைய வாழ்க்கைக்கே முதல் அவர் தானே. முதல் இல்லாமல் வியாபாரம் பண்ண முடியாது. அது மாதிரி இந்த வாழ்க்கை வாழணும்னா நமக்கு ஒரு முதல் தேவைப்படுது. அந்த முதல் திருவருள் தான். அந்த திருவருளை தொழுது கொண்டு தான் நாம் எந்திரிக்கணும். அனுஷ்டானம் பண்ணுறோம், சிவபூசை பண்ணுறோம், பாராயணம் பண்ணுறோம், சாத்திரம் படிக்கிறோம், இதெல்லாம் அப்புறம். முதல்ல எழும்போதே போற்றி என் வாழ்முதலாகிய பொருளேன்னு தொழுது கொண்டே தான் எழணும். அப்படி எழுந்ததுக்கப்புறம் வழிபாடு பண்ணும்போது இணை துணை மலர் கொண்டு ஏற்றின்னு சொல்கிறார். இணை மலர் துணை மலர்னு ரெண்டு பார்க்குறோம். இதில் அஷ்டபுஷ்பம் கொண்டு இறைவனை வழிபட வேண்டும் சொல்கிறோம். அஷ்டபுஷ்பம் மல்லிகை, முல்லை, இது போன்ற வாசனை மிக்க மலர்கள். அதில் அந்த அட்ட புஷ்பங்கள் துணை மலர்கள். அதுக்கு இணையான மலர்கள் ஒன்று நம்மகிட்டயே இருக்குது. அது என்னன்னா அன்பு, கொல்லாமை, புலனடக்கம், பொறுமை, வாய்மை, அருள், அறிவு, தவம். இந்த 8 மலர்களையும் நம்மிடத்திலே கொண்டு புறத்தே 8 மலர்களையும் வைத்து இறைவனை வழிபாடு செய்யணும். இப்படி வழிபாடு செய்யும் போது அவற்றை என்ன வேண்டிக்கணும்னா, எழில் நகை கொண்டு நின் திருவடி தொழுகோம்னார். ஏன்னா இறைவன் நம்முடைய வழிபாட்டை ஏற்றுக்கொண்டதன் அடையாளமாக ஒரு சின்ன புன்னகை பூப்பாராம். அவர் லேசுப்பட்ட ஆள் இல்லை, ஏற்கனவே ஒரு தடவை இப்படி தான் சிரித்து முப்புறத்தை அழிச்சிட்டார். அதுபோல ஒரு சிரிப்பை என்னிடத்திலும் காட்டிடாத. நாமெல்லாம் கோவப்பட்டோம்னா முறைச்சி பார்ப்போம். அவர் அந்த முப்புறத்தை எரிக்கும் போது கூட சிரிச்சுக்கிட்டே எரிச்சார். அது போன்ற ஒரு சிரிப்பை என்னிடத்திலும் காட்டாத அப்படிங்கிற அர்த்தம் பொதிய எழில் நகை கொண்டு நின் திருவடி தொழுகோம், அவனுடைய திருவடியை வணங்கி கொண்டே எந்திரிக்க வேண்டும் அப்படிங்கிறத நமக்கு மணிவாசக பெருமான் இந்த பாடலின் மூலமாக தெளிவுபடுத்துகிறார். அதனால நாமும் காலையில் எந்திரிக்கும் போது இந்த பாடலை சொல்லி தான் எந்திரிக்கணும். சரி, தூங்கும்போது இதெல்லாம் நிகழ்ந்தது, எந்திரிச்சு இந்த உலகத்துக்கு வந்ததுக்கப்புறம் என்னென்ன கஷ்டங்களெல்லாம் அனுபவிக்க போகிறோம், அதுக்கெல்லாம் ஒரு முன்னேற்பாடாக அதுல இருந்தெல்லாம் என்னையை காப்பாத்துப்பா அப்படின்னு சொல்லும் விதமாக எழும்போதே தொழுது கொண்டே எழ வேண்டும். வாழ்க்கையில் முழிச்சதுக்கப்புறம் ஒரு நாளையில் என்னென்ன கஷ்டங்களெல்லாம் அனுபவிக்க வேண்டியிருக்கும் அப்படிங்கிறத பற்றி அடுத்த பதிவில் நாம் பார்க்கலாம். அதற்கும் திருவருளும் குருவருளும் நிச்சயமாக நமக்கு துணை செய்து நம்மை அடுத்த நிலைக்கு இட்டு செல்லும் என்பது முக்காலும் உண்மை. சிவா திருச்சிற்றம்பலம். நம பார்வதீபதயே ஹர மகாதேவா.